நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கோவை மாவட்டம் வால்பாறை அருகே JE பங்களா தேயிலை தோட்ட பகுதியில் கடந்த சனிக்கிழமை வீட்டின் முன்பு விளையாடிக் கொண்டிருந்த 5 வயது சிறுவனை கவ்விச் சென்று கடித்து கொன்ற சிறுத்தையின் நடமாட்டத்தை வனத்துறையினர் மோஷன் சென்சார்களுடன் கூடிய 4 கேமராக்களை பொருத்தி கண்காணித்து வருகின்றனர். சிறுத்தை வந்து செல்லும் பாதையை கண்டறிந்து அதனை கூண்டு வைத்து பிடிக்க திட்டமிட்டுள்ளதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.